வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. குட்டீஸ், இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ 8th standard. இதில் நம்ம தமிழில் வினாடி வினா கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம 15, 16, 17 சரிங்களா, மூன்று பகுதிகள் இதில் பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே குட்டீஸ், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 15 பாருங்க. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறாங்க. அகரவரிசை அப்படின்னா என்ன? இதுல கொடுத்துருக்கிறதுல அந்த கா அந்த வரிசைப்படி வரணும். இதுலயே ஒருவேளை உயிரெழுத்துக்கள் வந்துருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த இதுல கொடுத்துருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதை தான் எழுதணும். ஆனா இதுல நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு எதுவுமே இல்லை, சரிங்களா? ஸோ இதுல வந்து ககர வரிசை அந்த இதுல தான் இருக்கு. ஸோ இதுல எது அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் ஆன்சர் கரெக்டா, சரிங்களா? இது ஆன்சர். அதாவது கா, அடுத்தது இதுவும் கால தான் வருது, சா, இங்க மீ. ஓகேவா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட். இப்போ இந்த இடத்துல ஏன் இதை வந்து நம்ம இந்த இடத்துல எழுதக்கூடாதா? கையிலே அப்படிங்கிறது வர்றது கந்தர் அப்படின்னு போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாம் எழுத்தையும் நம்ம பார்க்கணும். ஒரே எழுத்துல தொடங்கி இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது இரண்டாம் எழுத்தும் பார்க்கணும். இரண்டாம் எழுத்து பார்த்தோம்னா நான் தான் ஃபர்ஸ்ட் வரும், யாங்கிறது அடுத்து அதுக்கு அடுத்தது தான் வரும், சரிங்களா? இறுதியில தான் இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம இதை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? பொருந்தாத வேற்றுமை பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. வேற்றுமை பொருள் இதுல பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தோம்னா கருவி. இதுதான் வேற்றுமை பொருள்கள்ல பொருந்தாதது வரும். கொடை, முறை, தகுதி இது எல்லாமே வேற்றுமை பொருள்கள்ல வர்றது. கீழ்காணும் பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி. இதுல நம்மளுக்கு பாடலுக்கான தலைப்பு கொய்யா பழம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பாடல் என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. காட்டு முயற் காதிலையும் களியானை துதிக்கை அடிமரமும் வானில் நீட்டு கிளை கொய்யா தன் நிரல் தங்க திரள் பழத்தை நம் கண்ணுக்கு காட்டுகின்ற போது கொய்யும் பழம் என்போம். கையில் கொய்து வாயில் போட்டு மென்றபோதே கொய்யா பழம் என்போம். பொருளின் புதுமை கண்டீர். பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல் வரிகள். இது நம்மளுக்கு வினாக்கள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. பிரித்தெழுதுக பாருங்க. கொய்யா பழம், கொய்யா பழம்க்கு நம்ம கொய்யா பழம். கொய்யா அப்படின்னா என்னதுங்க? பறிக்காதது, கொய்யாதது. அதாவது கொய்தல் அப்படின்னா பறித்தல், அந்த ஒரு பொருள்லையும் வரும், சரிங்களா? அதுதான் கொய்யா பழம். கொய்யா பழத்தின் பெயர் புதுமையை பாரதிதாசன் எவ்வாறு சொல்றார்? பறிக்கும் போது கொய்யும் பழம் என்றும் கொய்யா பழம் கொய்யும் பழம் என்றும், வாயிலிட்டு உண்ணும் போது கொய்யா பழம் என்றும் கூறுகிறோம் என்று விளக்குகிறார். இரு பொருள் கூறுக. களியானை, நிரல், கொய்து. இதுக்கான இரண்டு பொருள்கள் என்ன? களியானைனா மகிழ்ந்த யானை, மகிழாதவனை.
களி, களினா என்னதுங்க? மகிழ்ச்சி. சரிங்களா? அதுதான் இங்கே களி யானை அப்படின்னா மகிழ்ந்த யானை, மகிழாதவனை, மகிழ்ச்சி இல்லாதவங்களை சொல்றது. நிரல் அப்படின்னா வரிசை, அழகு, இதை சொல்லுவோம். கொய்துனா பறித்து, பறித்து சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? கொய்துனா பறி, பறித்து சாப்பிடு. வடிவ ஒற்றுமைக்கான ஓமைகளை எழுதுக. காட்டு முயல் காதிலை துதிக்கை அடிமரம். காட்டு முயல் காதிலை துதிக்கை அந்த அடிமரம், இதை இது வந்து வடிவ ஒற்றுமைக்கான ஓமைகளாக இங்க சொல்லப்படுது. கீழ்காணும் உரைப்பகுதியை படித்து அதில் இடம்பெற்றுள்ள சொல்லுறுப்புகளை எடுத்து எழுதுக அப்படிங்கிறாங்க. மாணிக்கம் ஊரடங்கு காலத்தில் ஆதரவற்றோருக்கு தன் பணத்தை கொண்டு உதவும் பொருட்டு முயன்றார். ஆனால் அந்த முயற்சியானது ஊரடங்கின் கடுமை நிமித்தம் உரிய பலன் பெறவில்லை. ஆகவே தன் நண்பர்களின் உதவியை வைத்து செய்ய முயல அது முதல் முயற்சியை காட்டிலும் மிகச் சிறப்பாக முடிந்தது. ஸோ இதுல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? சொல்லுறுப்புகளாக இதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொண்டு, பொருட்டு, நிமித்தம், காட்டிலும் அப்படின்னு வரும். சரிங்களா? கொண்டு, பொருட்டு, நிமித்தம், இங்க காட்டிலும். ஓகேவா? இதெல்லாம் சொல்லுறுப்புகள். கீழ்காணும் தொடர்களில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை உருபுகள் எப்பொருளில் வந்துள்ளன என எழுதுக அப்படிங்கிறாங்க. பணத்திற்கு பருப்பு வாங்கினான், பணத்திற்கு பருப்பு வாங்கினான். அப்ப எந்த உருபுல வருதுன்னா அதுவாதல். இந்தியாவின் மேற்கு அரபிக்கடல், அப்ப எல்லை அப்படிங்கிறது. காமராஜர் பதவியை அடைந்தார், அடைதல். கர்ணனது கொடை, கொடை. பின்வரும் தொடர்களில் அமைந்துள்ள கருவி கருத்தா பொருள்களின் வகைகளை எழுதுக அப்படிங்கிறாங்க. புலவரால் பாடல் பாடப்பெற்றது. அப்ப இதுல முதற் கருவியாக பாடல் அப்படிங்கிறது. தங்கத்தால் நகை செய்தான், முதற்கருவி. காமராஜனால் அணை கட்டப்பட்டது, காமராஜரால் அணை கட்டப்பட்டது. இங்கே ஏவுதற் கருத்தா. தூரிகையால் ஓவியம் வரைந்தான். தூரிகையால் ஒரு பொருளை கொண்டு துணை, சரிங்களா? அப்ப துணை கருவி. உனது பள்ளி கையெழுத்து இதழில் எழுத கல்வி என்னும் தலைப்பில் 5 வரி பாடல் ஒன்று எழுதுக அப்படிங்கிறாங்க. இப்ப 5 வரிகள்ல நீங்க ஓனா ஒரு கவிதை இயற்ற வேண்டும், ஒரு பாடல் கொடுக்கணும். சரிங்களா? அறிவை பெருக்கும், ஆற்றலை வளர்க்கும், வறுமை போக்கும், வளத்தை கொடுக்கும், சிகரத்தை தந்திடும் சீர்மை கல்வி. சரியா? இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். கல்விங்கிறது என்னதுங்க? நம்மளுடைய அறிவை பெருக்கக்கூடியது, நம்மளுடைய ஆற்றலை வளர்க்கக்கூடிய, திறமைகளை வளர்த்தெடுக்கக்கூடியது, நம்மளுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய வறுமையை போக்க வல்லது அழகி இந்த கல்வி, வளத்தை கொடுக்க வல்லது. வறுமை போச்சுன்னா வளம் தானாக வந்து சேரும். சிகரம் அப்படின்னா என்னதுங்க? நம்மளுடைய வெற்றி. சரிங்களா? வளத்தை கொடுத்து நம்மளை வந்து சிகரத்தில் ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு படைப்பு தான் என்னதுங்க? கல்வி அப்படிங்கிற ஒரு ஆளுமை நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா போதும், அது நம்மகிட்ட இது எல்லாத்தையுமே தக்க வச்சுக்க முடியும். கல்வி மட்டும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில வந்து சேரும். சரிங்களா? இது எல்லாமே போக்கிடலாம். ஓகே, அடுத்தது 16வது பகுதி பார்க்கலாம். 16 பாருங்க, வினாடினா 16 கவிதை பேழை. இது திருக்கேதாரம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பொறுத்துக. பண்ணா இசை, சுனைனா நீர்நிலை, முரளும்னா முழங்கும், வேலம்னா யானை. திருக்கேதாரம் என்னும் சொல்லை பிரித்து எழுதும் பொழுது திருக்கூட்டல் கேதாரம், திருக்கூட்டல் கேதாரம் அப்படின்னு தான் வரும். சரியான விடையை தேர்க. தேவாரம் பாடிய மூவர். தேவாரம் பாடியவர்கள் மூவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். சரியான விடையை தேர்ந்தெடு. அடுத்தது பதிகம் என்பது எத்தனை பாடல்களை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 10 பாடல்களை குறிக்கிறது தான் பதிகம் அப்படின்னு சொல்லுவோம். திருக்கேதார பாடலில் அமைந்துள்ள இசைக்கருவிகளுடைய பெயர்கள் எழுதுக அப்படிங்கிறாங்க. புல்லாங்குழல், முழவு. கீழ்காணும் திருக்கேதார பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்தெழுது. பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பலவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனகச் சுனை வைரம் அவை சொரிய மண் நின்றன மத வேலங்கள் மணிவாரிக் கொண்டு எரிய கின் என்று இசை முரளும் திருக்கேதாரம் எண்ணீரே. இதில் எதுகை சொற்கள் என்ன? எதுகை சொற்கள், இதுல எதுகைனா நம்ம இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதை சொல்வோம். இப்ப பண்ணின், கண்ணின், மண்ணின், மண் நின்றன கின் என்று. ஓகேங்களா? தொடரமைத்து எழுதுக. பலவை, சொரிய, இது ரெண்டு கொடுத்திருக்காங்க. பலவை கொண்டு குழல் செய்தான். தேவார பாடல்கள் தேன் சொரிய அமைந்துள்ளன. திருக்கேதார நகரின் சிறப்புகளை தொகுத்து எழுதுக. திருக்கேதார நகரினுடைய சிறப்புகள் என்ன? இது அப்படி பாயிண்ட் பாயிண்டா எழுதிக்கோங்க. தமிழ் பாடல்களை பாடும் பொழுது புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். நீர்நிலைகள் வைரங்களை போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இதனால் கின் எனும் ஒலியானது இசையாக முழங்கும். அடுத்தது நம்ம 17 பார்க்கலாம். வினாடி வினா 17. தமிழர் இசைக்கருவிகள். ஓகே, விரிவானம் தமிழர் இசைக்கருவிகள். இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர் நான் தமிழ்ல உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வச்சு உங்களால் எழுதியிருக்க முடியும். சரியா?
பாருங்க, மத்தளம், திமிலை இவ்விரண்டு இசைக்கருவிகளுக்கும் உருவத்தில் காணப்படும் வேறுபாடு யாது? மத்தளத்தின் நடுப்பகுதி பெருத்தும் கடைப்பகுதி சிறுத்தும் காணப்படும். திமிலை மணற்கடிகார வடிவத்துல இருக்கும். இது ஏற்கனவே நம்மளுக்கு அங்கேயும் கொஸ்டின் இருக்கு புக் பேக்கும். இசைக்கருவிகள் செய்ய பயன்படுத்திய உலோகங்கள் யாவை? இசைக்கருவிகள் செய்ய பயன்படுத்திய உலோகங்கள் இரும்பு, பித்தளை, வெண்கலம். உடுக்கைக்கும் குடுகுடுப்பைக்கும் இசைப்பதிலுள்ள வேறுபாட்டை கூறுக. உடுக்கை இடை சுருங்கி ஒரு கைப்பறை, இடை சுருங்கிய ஒரு கைப்பறையாக இருக்கும் உடுக்கை. குடுகுடுப்பை அப்படிங்கிறது சிறிய உடுக்கை, சிறு உடுக்கை. பொறுத்துக்க பாருங்க. கோட்பறை அப்படின்னா ஆணிரை கவர்தல், உடுக்கைனா குறி சொல்லுதல், கொம்பு திருவிழா ஊர்வலம் இதுக்கெல்லாம் பயன்படுத்துறது, சாளரா அப்படிங்கிறது கூட்டு வழிபாடு. கீழ்காணும் இசைக்கருவிகளை வகைப்படுத்துக. உடுக்கை, குடமுழா, குழல், கொம்பு, சங்கு, சாளரா, செகண்டி, திமிலை, பறை, மத்தளம், முரசு, முழவு, யாழ், வீணை இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. தோல் கருவிகளாக தோல் கருவிகள் உடுக்கை, குடமுழா, திமிலை, பறை, முரசு. நரம்பு கருவிகள் யாழ், வீணை. காற்று கருவிகள் குழல், கொம்பு, சங்கு. கஞ்சக்கருவிகள் சால்ரா, செகண்டி. ஓகேவா? இதெல்லாம் போன வருஷமும் நம்மளுக்கு ஒர்க் ஷீட்ல கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் மாக்கன் முரசம், மண்ணமை முழவு எனும் இசைக்கருவிகள் பற்றி இடம்பெற்றுள்ள நூல்கள் என்ன? மாக்கன் முரசம் அப்படிங்கிறது மதுரை காஞ்சியிலையும், மண்ணம்மை முழவு அப்படிங்கிறது பொருணராற்று படையிலையும் இடம்பெற்றிருக்கு. கீழ்காணும் இசைக்கருவிகள் இடம்பெறும் இலக்கியங்களின் பெயர்களை எழுதுகங்கிறாங்க. இசைக்கருவிகள் குழல் அப்படிங்கிறது திருக்குறள்லையும், சங்கு அப்படிங்கிறது திருப்பாவையிலையும், திமிலை அப்படிங்கிறது பெரிய புராணத்திலையும், மத்தளம் அப்படிங்கிறது நாச்சியார் திருமொழியிலும் இடம்பெற்றிருக்கு. உரைப்பகுதியை படித்து வீணை பேசுவது போல உரையை மாற்றி எழுதுக. யாழ் போன்ற அமைப்பையுடைய நரம்பு கருவி வீணையாகும். இது 7 நரம்புகளை கொண்டது. இடக்கை விரல்களால் நரம்புகளை அமுக்கியும் தேய்த்தும் வலக்கை சுண்டு விரலால் கம்பிகளை மீட்டியும் இசை எழுப்புவர். இவ்வாறு நரம்புகள் மூலம் எழுப்பப்படும் இசையை அதன் குடம், தண்டு முதலிய பாகங்கள் பெருக்கி அனுப்புகின்றன. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இது எப்படி வீணை பேசுவது போல எழுதலாம். என் பெயர் வீணை, நான் யாழ் போன்ற அமைப்பு உடைய நரம்பு கருவி. நான் 7 நரம்புகளை கொண்டவள். இடக்கை விரல்களால் நரம்புகளை அமுக்கியும் தேய்த்தும் வலக்கை சுண்டு விரலால் என்னை மீட்டி இசை எழுப்புவர். இதனால் உண்டாகும் இசையை குடம் தண்டுக்கு பெருக்கி அனுப்புவேன். பல்லவ மன்னன் காலத்திலேயே நான் இருந்துள்ளேன். ஓகேவா? இது இந்த இடத்துல கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. நீங்க வந்து இதை வந்து அப்படியே பேராகிராஃபாவே கொடுத்துருங்க. சரியா? இது ஃபுல்லா ஒரே பேராகிராஃபா கொடுத்துருங்க.